Hi my dear beautiful peoples, good morning. இப்போது இந்த சாட் ஜிபிடி, அப்புறம் ஓப்பன் ஏஐ, அப்புறம் இப்போ ரீசெண்ட்லி what deep சீக்கா இந்த சீனாவது, ஆ அப்புறம் அதான் அந்த கூகுள், விக்கிபீடியா, அப்புறம் ஃபேஸ்புக் கிஸ்புக் என்னென்னமோ ஆ எவ்ரிபடி. ஆ ஆமாம், என்னது இந்த அதில் போய் கேட்குறீங்க, கேள்வி கேட்குறீங்க, எப்படி பணம் சம்பாதிக்கலாம், ஆ பணம் சம்பாதிப்பது எப்படி, how to make money, I need money, there is anybody is there to give me loan. இந்த மாதிரி லோ லோனை நீ என்ன கேள்வி கேட்டாலும் அது உனக்கு பதில் சொல்லிடும். எது இந்த சாட் ஜிபிடி ஆகட்டும், இல்லை விக்கிபீடியா ஆகட்டும், யாருக்கிட்ட பிச்சைக்கார பையன்கிட்ட போய் நீ நின்றுட்டு பணம் சம்பாதிப்பது எப்படின்னா சொல்லிடுவான். அதோ சி யூடியூப்லலாம் ஆ ஆமாம், யூடியூப் வந்து ரொம்ப மோசமாக போச்சு. வா ஐயோ ஐயோ ஆமாம், how to make money அப்படி ஒரு வீடியோ போடுறான். ம் how to make money, how to make money in YouTube. ஐயோ சி அந்த மாதிரி சிறிதாய் கேள்வி கேட்டால் போதும், லட்சக்கணக்கான பண போதிக்கு உண்டான பதிலை வந்து அது சொல்லிடும். பட் குணம் சம்பாதிப்பது எப்படி? ம் ஒரு நல்ல மனது, ஒரு நல்ல குணம், நல்ல ஒழுக்கம், நல்ல சிந்தனை, நல்ல சுய சிந்தனை, இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டு நீ அதுக்கிட்ட கேட்டால் அது சொல்ல, அது பாவம் I'm sorry சொல்லிடும். சாட் ஜிபிடியில் அது விக்கிபீடியா அதில் அந்த குணம் சம்பாதிப்பது எப்படின்னு சொல்லிட்டு போய் கேளு, அது உனக்கு பதில் அது சொல்லாது, பதில் பதில் தெரியாது. I'm sorry, என்னை விட்டுடு என்னை விட்டுடுன்னு அழுவும். எது இந்த சாட் ஜிபிடி அது இது லொட்டு லொசுக்கு எல்லாமே. ஸோ இங்கே குணம் சம்பாதிப்பது எப்படி என்று கேட்க வேண்டும் என்றால் சாக்ரடீஸ், புத்தன், இயேசு, திருவள்ளுவர் போன்ற அறிஞர்களை மட்டுமே கேட்க முடியும். ஆ I'm sorry, <laughs> இப்போ அவங்க இல்லை. குணம் சம்பாதிப்பது எப்படி என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயேசுநாதரிடம், புத்தரிடம், சாக்ரட்டிஸிடம், திருவள்ளுவரிடம் போன்ற அறிஞர்களிடம், மேதைகளிடம் தான் கேட்க முடியும். பட் there no more, அவர்கள் இப்பொழுது இல்லை. ஆனால் இப்போ இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உயிரோடு இருப்பது ஒன்று numerology, that is what you know, W W W ஆறு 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 ஈக்குவல் டு சாத்தான். சாத்தான் தான் இப்போ இருக்குது. ஸோ இந்த பிரபஞ்சத்தை சாத்தான்கள் முழுக்க இருப்பதை காண முடிகிறது. ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் இல்லைப்பா, வேர் எங்கே வாழ்க்கை இருக்குது அதை கண்டுபிடி. வேர் வாழ்க்கை எங்கே இருக்கிறது?